விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டப நுழைவாயில் வளாகத்தில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தனியார் வியாபாரிகள் சார்பில் மாபெரும் கோலம் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட 100 மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறந்த முறையில் கோலங்கள் போட்ட மூன்று மகளிருக்கு பரிசுகள் அறிவிக்கப்பட்டன. இந்த பரிசினை முதல் பரிசினை பெற்றவர்களுக்கு ரூபாய் 7000 ரூபாய் மதிப்புள்ள பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அதேபோன்று இரண்டாம் பரிசு பெற்றவருக்கு ரூபாய் 5000 ரூபாய் மதிப்புள்ள பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. மூன்றாம் பரிசு பெற்ற பெண்களுக்கு 3000 ரூபாய் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த பரிசுகளை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் இரா லக்ஷ்மணன் அவர்கள் வழங்கினார். அப்பொழுது தனியார் வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்த வியாபாரிகள் பலரும் நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். கனகராஜ், அஷ்ரஃப், சுப்பையா, நாகராஜ், செல்வராஜ், கிருஷ்ணகுமார், ஆனந்தன், ராமமூர்த்தி, மாசிலா, இந்திரகுமார், பங்குதாரர்கள், தீன் மொபைல்ஸ், சரவணா ட்ரேடர்ஸ், சிவாவள்ளி விலாஸ்.